அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை தொடர்ந்து தங்கமணியை காலி செய்ய நினைக்கும் எடப்பாடி பழனிச்சாமி. தங்கமணிக்கு எதிராக திரண்ட நாமக்கல் மாவட்ட அதிமுகவின் நிர்வாகிகள். முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் அதிமுகவின் அமைப்பு கழக செயலாளராகவும் மாவட்ட செயலாளராகவும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் தங்கமணி அதிமுகவின் நிர்வாகிகளை மதிப்பதில்லை, யாரோடும் அனுசரித்து செல்வதில்லை, அவர் இஷ்டத்திற்கு செயல்பட்டு வருகிறார். அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியும் அவரும் உறவினர்கள், சம்மந்தி முறையில் உறவினர்கள் என்பதனால் தங்கமணி சொல்வதுதான் சட்டமாக இருந்து வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் அதிமுக பல தொகுதிகளை இழந்ததற்கு காரணமே தங்கமணியினுடைய தவறுதலான அணுகுமுறைதான். எனவே தங்கமணியை இனிமேலும் நம்பக்கூடாது. ஆரம்பத்தில் தங்கமணி அவர்கள்தான் நாமக்கல் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்து வந்தார். நாமக்கல் மாவட்டத்தில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. இவரின் அதிகாரத்தை குறைக்க வேண்டி நாமக்கல் மாவட்டத்தை மேற்கு மாவட்டம் மற்றும் கிழக்கு மாவட்டம் என இரண்டாக பிரித்து நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு மாவட்ட செயலாளராக தங்கமணி நியமிக்கப்பட்டார். தற்பொழுது தங்கமணிக்கு எதிராக அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் கிளம்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான சரோஜா, சரஸ்வதி, நாமக்கல் நகர செயலாளரும் எம்எல்ஏவுமான சேகர், முன்னாள் MLA KPP Bhaskar, Kalanidhi, Sendamangalam முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி. சந்திரசேகர் போன்றோர்கள் அனைவருமே தங்கமணிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. வரும் செப்டம்பர் மாதம் 18, 19 மற்றும் 20ஆம் தேதி எடப்பாடி பழனிச்சாமி நாமக்கல் மாவட்டத்தில் தனது தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். அப்பொழுது அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது குறித்தும் மக்களை எந்த இடத்தில் கூட்ட வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் தங்கமணி அவர்களின் தலைமையில் நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்றது. இந்த மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்திற்கு ஒரு சிலர் கலந்து கொண்டார்கள், பலர் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து விட்டார்கள். குறிப்பாக நாமக்கல் நகர செயலாளரான திரு KPP Bhaskar, Sendamangalam முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் போன்றோர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்காமல் புறக்கணித்தார்கள். காரணம், சந்திரசேகர் அவர்கள் சேந்தமங்கலம் தொகுதியில் 2021ஆம் ஆண்டு போட்டியிட மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் தங்கமணி அவர்களோ அவரது ஆதரவாளருக்கு சிபாரிசு செய்துவிட்டு சந்திரசேகர் அவர்களுக்கு அந்த தொகுதியை வழங்கக்கூடாது என எடப்பாடி பழனிசாமியிடம் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் எடப்பாடி பழனிசாமி சந்திரசேகருக்கு அந்த தொகுதியை ஒதுக்கவில்லை. இதேபோன்று தங்கமணிக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய பாஸ்கரையும் கட்சியிலிருந்து நீக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார். ஆனால் அவரை அவரால் நீக்க முடியவில்லை. இவர்கள் அனைவருமே தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து வருகிறார்கள். தங்கமணி எது கூறினாலும் அதனை உடனடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு பாஸ் செய்து விடுகிறார்கள். எனவேதான் நாமக்கல் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக தனது உறவினரான அருணாச்சலத்தை எடப்பாடி பழனிச்சாமி நியமித்துள்ளார். இது தங்கமணிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் இருந்தாலும் நாம் இருவரும் உறவினர். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொறுப்புகளையும் நான் கவனித்து வரும்பொழுது நீங்கள் எப்படி இந்த மாவட்டத்தை கவனிப்பதற்காக வேறு கண்காணிப்பாளரை நியமிக்கலாம் என எடப்பாடி பழனிசாமியிடம் மன வருத்தம் கொண்டு பல காலமாக அவர் எடப்பாடி பழனிச்சாமி கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை புறக்கணித்து அவர் தனது எதிர்ப்பை தெரிவித்து வந்தார். சமீபத்தில் தான் தங்கமணியை அழைத்து தங்கமணியிடம் சமாதானம் செய்து அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் பாஸ்கரும் சந்திரசேகரனும் தங்கமணிக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார்கள். இவர்களோடு தற்பொழுது சரஸ்வதி, சரோஜா, சேகர் போன்றவர்களும் சேர்ந்து கொண்டு அனைவருமாக தங்கமணிக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். மேலும் இவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்கமணியை மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும், அப்படி இல்லை என்றால் நாமக்கல் மாவட்டத்தில் அதிமுகவே வெற்றி பெறாது என எடப்பாடி பழனிசாமியிடம் முறையிட அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது அனைத்தும் தங்கமணிக்கு தெரிந்தவுடன் மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாகியுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிச்சாமி நம்மையும் செங்கோட்டையனை போன்ற கட்சியிலிருந்து ஓரம் கட்ட தொடர்ச்சியாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். இதுபோன்ற சமயத்தில் இவர்களும் அனைவரும் நமக்கு எதிராக ஒருங்கிணைந்து நம்மை கட்சியிலிருந்து வெளியேற்ற திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்து வருகிறது. நன்றி.